இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் வேலூர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற வள்ளிமலை. வேடுவகுல தலைவனான நம்பிராஜனுக்கு மகளாக பிறந்த வள்ளியம்மை முருகருக்காக தவம் இருந்து கரம் பிடித்த தலம் தான் இந்த வள்ளிமலை. வள்ளி பிறந்த இடம்ங்கிறதுனால வள்ளிமலைன்னு அழைக்கப்படுது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட பெயர் குறிஞ்சி. முதல்ல மலை மேலதான் முருகருக்கு குகை கோயில் அமைக்கப்பட்டது. பிறகு கிருபானந்த வாரியார் முயற்சியினால கிட்டத்தட்ட அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி தான் மலையடி வாரத்துல ஆறுமுக சுவாமி திருக்கோயில் கட்டப்பட்டது. மலை மேல ஏறி போய் முருகரை தரிசிக்க ஏதுவா கருங்கல் படிக்கட்டுகள் அமைச்சு கொடுத்து கோயிலை சீரமைக்கிற பணிகள் நிறைய செஞ்சு கொடுத்தாரு கிருபானந்த வாரியார் அவர்கள். பாக்குறதுக்கு நிறைய இடங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வுகளும் இங்க இருக்கு. வள்ளிமலைக்கு போலாம் வாங்க. மலையடி வாரத்துல வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. உட்புற மண்டப சுற்றுப்புற சுவர்கள்ல வள்ளியம்மையோட வரலாற்றையும் முருகப்பெருமானோட திரு அவதாரங்களையும் விளக்குகிற படங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த கோயில் பின்புறம் சரவண பொய்கை திருக்குளம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல கிருபானந்த வாரியார் திருவுருவம் நிறுவப்பட்டிருக்கு. வள்ளியம்மைக்கு தனி சன்னதியும் இருக்கு. இடது கையில பறவைகளை விரட்ட பயன்படுத்துற கவனை ஏந்தியபடி வலது கரத்தால அபயம் அளிக்கிற மாதிரி நின்ற குளத்துல காட்சி அளிக்கிறாங்க வள்ளி பிராட்டி. படி விநாயகரை தரிசிச்ச பிறகு நானூத்தி நாற்பது படிகள் ஏறி மலை மேல இருக்கிற முருகரை பார்க்க போகணும். வழியில பழங்கால எட்டு கால் மண்டபம் இப்பவும் கம்பீரமா இருக்கு. இந்த கோயிலை சீரமைக்கிற பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இந்த மண்டபத்தையும் புறணமைக்க நினைச்சு ஒரு பாறையை அகற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ள இருந்து ஒரு நறுமண வாசனை வந்திருக்கு. உள்ள பார்த்தப்போ ஒரு சித்தர் அமர்ந்த நிலையில தியானம் பண்ணிட்டு இருந்ததை பார்த்ததா சொல்லி அந்த மண்டபத்தை மட்டும் சீரமைக்காம அப்படியே விட்டுட்டாங்களாம். மலை மேல பலிபீடம், கொடிமரம், மயில் வாகனத்துக்கு அடுத்ததா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறாரு. இடதுபுறத்துல வள்ளியம்மை சிலை ஒரு சன்னதியில வைக்கப்பட்டிருக்கு. மேலும் நம்பிராஜனும் நவ வீரர்களும் அம்மையும் அப்பனுமா சிவனும் பார்வதியும் காட்சி தராங்க. இங்க முப்பது அடி உயரம் ஐம்பது அடி அகலத்துல ஒரு பாறை யானை வடிவத்துல இருக்கு. இது ganeshagiri பாறைன்னு அழைக்கப்படுது. முருகர் வள்ளியை அடைய யானை ரூபத்துல உதவி செய்ய வந்த கணேசரோட அடையாளமா இருக்கிறதா சொல்லப்படுது. இங்க நித்திய பூஜை செய்யப்படுது. திருப்புகழ் ஆசிரமமும் இங்கதான் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் வள்ளிமலைக்கு வந்த சச்சிதானந்த சுவாமிகள் சமாதி மலை மேலதான் இருக்கு. அருணகிரிநாதர் திருப்புகழை எழுதியிருந்தாலும் அதை எல்லாருக்கும் புரியிற மாதிரி எளிய நடையில வடிவமைச்சு கொடுத்தவர் இவர்தான். அதே மாதிரி அருணகிரிநாதர் நமக்கு வேல் வகுப்புன்னு கொடுத்த பதினாறு பாடல்களை வரிசைப்படுத்தி வேல்மாறல் அப்படிங்கிற மந்திரமா அருளி செய்தவர் தான் சச்சிதானந்த சுவாமிகள். ஒரு நாள் ஒரு சின்ன பொண்ணு வந்து இவர்கிட்ட திருப்புகழை இப்படிதான் பாடணும்னு சொல்லிட்டு விரகர நோக்கியும் அப்படின்ற பாடலை மோகன ராகத்துல பாடி காமிக்கிறா. இவ்வளவு அழகா பாடுறியே, நீ யாருமான்னு சுவாமிகள் கேட்க, நான் யாரா இருந்தா உனக்கு என்ன, என் பாட்டை கேட்டு உன் மனம் பொங்கலையா அப்படின்னு கேட்டு போயிட்டாலாம். அதுக்கு பிறகுதான் சுவாமிக்கு திருப்புகழை நல்லா பாடுற சக்தி கிடைச்சிருக்கு. அதனால அங்க இருக்கிற ஒரு பாறையில அந்த சிறுமி பொங்கி அம்மாவை ஆவாகனம் செய்யறாரு சச்சிதானந்த சுவாமிகள். அந்த பாறைக்கு பொங்கி பாறைன்னு பேர் வச்சு பொங்கி சிலை நிறுவப்பட்டு இன்னைக்கும் நித்திய பூஜை செய்யப்படுது. பிறகு மலை உச்சியில ஒரு லிங்கம் இருக்கு. திருமால்கிரீஸ்வரர்னு அழைக்கப்படுற இந்த லிங்கம் வள்ளி பிராட்டியால பூஜை பண்ணப்பட்டது. மேலும் சூரிய வெளிச்சமே படாத சூரியன் காணா சுனை ஒண்ணு இருக்கு. கிழவர் கோலத்துல வந்த முருகப்பெருமானோட தாகம் தீர்க்க வள்ளியம்மை கொடுத்த சூரியன் காணாத சுனை நீர் அப்படின்னு சொல்லப்படுது.
சூரரை வென்ற சரவணருக்கு மனதிலேயே கோயில் கட்டி கந்தனையே கணவராக பெற வேண்டி மனசார வழிபட ஆரம்பிச்சாங்க வள்ளியம்மை. தணிகை மலையில கந்த கடவுளை பார்த்த நாரதர் திணைப்புணத்துல வளர்ந்து வந்த வள்ளியை பற்றியும் அவள் முருகப்பெருமான் மீது கொண்ட பற்றையும் விவரிக்கிறாரு. உடனே வேடன் கோலம் பூண்டு வள்ளியை பார்க்க வேண்டி வள்ளிமலைக்கு புறப்படுறாரு கந்தபெருமான். இந்த நிகழ்வை கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்துல அழகா வர்ணிக்கிறாரு. பிறகு நம்பிராஜன் இவர்களுடைய காதலை உணர்ந்து தன்னுடைய பரம பாக்கியம்னு நினைச்சு தன்னோட மகள் வள்ளியம்மைய உரிய முறைப்படி கந்தனுக்கு மணமுடிச்சு வைக்கிறாரு. காந்தர்வ திருமணம் முடிந்த பிறகு வள்ளியை அழைச்சிட்டு திருத்தணி போறாரு. கானகம் தந்த வள்ளியம்மை மற்றும் வானகம் தந்த தெய்வானையோடு திருத்தணியில எழுந்தருளி அருள்பாலிக்கிறாரு முருகப்பெருமான். மாசி மாதம் பத்து நாட்கள் திருவிழா விமர்சையா நடக்குது. தேர் திருவிழா நான்கு நாட்கள் நடக்குது. நான்கு கிலோமீட்டர் வரை சென்று வரும் இந்த தேர் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர்லயும் நிறுத்தி சீர்பெற்று கொண்டு வரப்படுது. முருகப்பெருமான் வள்ளி திருமணத்தோட திருவிழா நிறைவடையுது. வள்ளிமலை போய் வந்தவங்க எப்பவுமே வளமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்பாங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.